வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பீரியட்ஸ் டைமில் நம்ம என்னென்ன ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டால் சீக்கிரமே நம்மளால் karbam தரிக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்தோம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பீரியட்ஸ் டைமில் தான் நம்மளுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கும் சரி, அதே சமயத்தில் கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் சரி நம்ம வந்து சரி செய்து கருப்பையை வலிமையாக்கி அந்த மாதிரியுமே karbam உண்டாக முடியும். ஸோ அந்த டைமில் நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃபுட்டெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நமக்கு வந்து கரு உண்டாகணும், கருப்பை பல மடங்கு வலிமையாகணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட உணவுகளை எடுத்துக்கும் பொழுது கருமுட்டை வளர்ச்சிக்கும் அது வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். உருவாகக்கூடிய கரு கலையாத அளவிற்கு நல்லா பாதுகாப்பாக வளர ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான உணவுகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். குழந்தையின்மைக்காக சிகிச்சைக்கு போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பீரியட்ஸான செகண்ட் டேலேருந்து நமக்கு ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. காரணம் என்னென்னா, பீரியட்ஸான செகண்ட் டேலேருந்தே நமக்கு கருமுட்டையோட வளர்ச்சி தொடங்கிரும். அதாவது overyல இருக்கக்கூடிய வளராத முட்டைகள் நமக்கு வந்து நீங்கிட்டு மேலும் வளரக்கூடிய முட்டைகள் வந்து வளரத் தொடங்கும். ஸோ அந்த சமயத்திலிருந்தே நம்ம ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கும் பொழுது அந்த கருமுட்டையோட வளர்ச்சியை வேகமாக நம்மளால் அதிகப்படுத்த முடியும். ஒரு கருமுட்டை வளரக்கூடிய இடத்துல 2-3 கருமுட்டைகளை கூட நம்மளால் வளர வைக்க முடியும். அதே போல் நிறைய பேருக்கு இந்த கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்கு, அதாவது மாதம் மாதம் நமக்கு சரியாக பீரியட்ஸ் ஆகலை, ப்ளீடிங் ஃப்ளோ வந்து ரொம்பவே குறைவாக இருக்குது அப்படின்னும் பொழுது அழுக்குகள் வந்து கருப்பையிலே தங்கிரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுதும் நமக்கு வந்து Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கும் பொழுது கருப்பையில் இருக்கக்கூடிய பழைய அழுக்குகள், பழைய ரத்தங்கள் தேங்கி இருக்கக்கூடிய எல்லாமே வெளியே வந்துடும். அதே மாதத்தில் கரு உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகளை அதிகப்படுத்தும். அந்த வகையில் பார்த்தோம்னா கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் கருப்பையோட வலிமைக்கும் கருப்பையை சுத்தப்படுத்துறதுக்கும் நம்மளுடைய ஹார்மோன்ஸை பேலன்சிங்காக வச்சுக்கிறதுக்கும் பீரியட்ஸ் டைமில் நீங்கள் எடுத்துக்க வேண்டிய உணவுப் பொருட்களில் முதன்மையானது வாழை பொருட்கள். அதாவது வாழை மரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ ரொம்ப ரொம்ப நல்லது. வாழைப்பூ பொரியல் வந்து இந்த பீரியட்ஸ் ஆன சமயத்தில் ஒரு நாளாவது நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. சிலருக்கு வந்து வாழைக்காய் சாப்பிட்டா வந்து ப்ளீடிங் வந்து ரொம்ப கரையாகும் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் யோசிக்காதீங்க. வாழை பொருட்கள் அதிகமாக எடுத்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய துவர்ப்பு தன்மையும் குளிர்ச்சி தன்மையும் கருப்பையை பல மடங்கு வலிமைப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஹார்மோன் இம்பேலன்சிங் நமக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் சரி செய்து சீக்கிரமே நம்மளால் தாய்மை அடைய முடியும். அதனால் பீரியட்ஸ் டைமில் வாழை சார்ந்த பொருட்களை வாழை இலையில கூட நீங்கள் வந்து சாப்பிட பழக்குங்க. அடுத்தது கருப்பு உளுந்து. நம்ம எல்லாருக்குமே தெரியும், பெரிய பொண்ணு ஆன போது அதிகமாக வந்து கருப்பு உளுந்தில் செய்த உணவுகளை தான் கொடுப்பாங்க. காரணம் என்னென்னா கருப்பையை வளமாக்குறதுக்கு. சிலருக்கு வந்து கருமுட்டை நல்லா தான் இருக்கும், அவங்களுக்கு வந்து கரு உண்டாகும், நாள் தள்ளி போகும். Pregnancy செக் பண்ணும்பொழுது 2 லைன் காட்டும், ஆனால் கொஞ்சம் லைட்டாக வந்து இருக்கும் அந்த லைன்ஸ் வந்து ஒரு 2 டேஸில் பார்த்தீங்கன்னா அந்த கரு வந்து கலைஞ்சிரும், பீரியட் ஆகிடும். ஸோ இதற்கு காரணம் என்னென்னா வலிமை இல்லாத கருப்பை.
அந்த கருப்பையினுடைய தசைகள் வந்து வலிமை இல்லாமல் இருக்குது, கருப்பை வாய் வந்து திறந்துடுது, வலிமை இல்லை அப்படின்னும் பொழுது இந்த கருப்பு உளுந்த பீரியட் டைம்ல இருந்து ஓவுலேஷன் வரைக்கும் தினமும் வந்து எடுத்துக்கிட்டே வரும் பொழுது கருப்பை பல மடங்கு வலிமையாகும். கருப்பை வாய் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் உருவாகக்கூடிய கரு எக்காரணத்தை கொண்டும் கலையாது. அதே போல் கருமுட்டையே வளரலை, ஏஎம்ஹெச் லெவல் ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்க கூட இந்த கருப்புளுந்து எடுத்துக்கும் பொழுது நல்ல கருமுட்டை வளர்ந்து கொடுக்கும். அடுத்தது நம்ம எடுத்துக்க வேண்டிய பொருள் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய கீரை வகைகளை அதிகமாக எடுத்துக்கணும். அதுலேயும் முக்கியமாக முருங்கைக்கீரை வகைகள் எடுத்துக்கிறது கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் கருவினுடைய தரத்தை மேம்படுத்துறதுக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தண்டுக்கீரை, அரைக்கீரையெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது கருமுட்டையோட வளர்ச்சிக்கு. பீரியட் டைமில் இந்த மாதிரி கீரை வகைகளையும் கீரை சூப்புகளையும் எடுத்துக்கும் பொழுது ரொம்பவே சீக்கிரமாக நம்மளால் கரு உண்டாக முடியும். அடுத்தது எள்ளு மிட்டாய். எள்ளு மிட்டாயோ அல்லது வெறும் எள்ளையோ வந்து வானிலையில் வறுத்துட்டு சாப்பிட்றதோ ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் பீரியட் டைம் எடுத்துக்கும் பொழுது நம்மளோட பிளட் ஃப்ளோ வந்து நல்லா இருக்கும். அதை நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கருப்பை வந்து நல்லா க்ளீன் ஆகும். அதே போல் எள்ளில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் நம்மளுடைய கருமுட்டை வளர்ச்சியை பல மடங்கு அதிகப்படுத்தும். ரொம்பவே ஃபாஸ்ட்டாக கருமுட்டை வந்து ஆரோக்கியமான கருமுட்டையாக வளர ஆரம்பிக்கும். அந்த மாதிரியுமே karbam தங்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தும். ஸோ எள்ளு வந்து உங்களுடைய ஓவுலேஷன் டைம் இருக்கும், தாராளமாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பழ வகைகள். எல்லா பழ வகைகளையுமே நீங்கள் பீரியட் டைமில் எடுத்துக்கலாம். அதுலேயும் முக்கியமாக பப்பாளி அன்னாச்சி பழத்தை நீங்கள் பீரியட் டைமில் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய கருப்பை நல்லா வந்து டீடாக்ஸ் ஆகும். ஏன்னா வந்து அந்த கருப்பை வாயை நல்லா விரிஞ்சு கொடுத்து கருப்பையில் இருக்கக்கூடிய மொத்த அழுக்குகளையும் வெளியே தள்ளுறதுக்கு இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த பீரியட் ஆகிற சமயத்தில் நிறைய பழ வகைகள் எடுத்துக்கோங்க. பேரிச்சை பழங்களை அதிகமாக எடுத்துக்கலாம். பேரிச்சை பழங்களை எடுத்துக்கும் பொழுது நமக்கு ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இஞ்சி தண்ணி பீரியடான ஃபஸ்ட்டு 5 நாட்கள் மட்டும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இஞ்சி தண்ணி, அதாவது இஞ்சி சாறு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் எலுமிச்சை சாறு, கொஞ்சமாக பெப்பர் சேர்த்து இந்த கலவையை வந்து லேசாக வெது வெதுப்பான ஒரு டம்ளர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இதை வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கும் பொழுது பீரியட்ஸ் ஆன டைமில் நம்மளுடைய கருப்பை வந்து நல்லா டீடாக்ஸ் ஆகும். சுத்தமாக வந்து பீரியட் ஆகிறத மட்டும்தான் நான் பார்க்குறேன், ப்ளீடிங் ஃப்ளோவே இருக்க மாட்டேங்குது, ஒரு நாள் கூட எனக்கு ப்ளீடிங் ஆக மாட்டேங்குது, ரெண்டாவது நாளே ஸ்டாப் ஆயிடுது அப்படின்னக்கூடியவங்க இந்த ட்ரிங்க் எடுத்துக்கும் பொழுது நல்லா அந்த பிளட் ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் ஆகும். கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகளும் மலட்டு புழுக்களும் அதிலே வந்து வெளியே வந்துடும். ஆனால் இஞ்சி உங்களுக்கு ஒத்துக்காது, உங்களுக்கு வந்து அல்சர் ப்ராப்ளம் இருக்குது, வயிற்று வலி வரும் அப்படின்னக்கூடியவங்க இஞ்சி வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. பீரியட்ஸ் டைமில் அதிகமான அசைவ உணவுகளை எடுத்துக்காமல் எளிமையாக நமக்கு ஜீரணமாகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கும் பொழுது உடல் வந்து அதிக அசதிகள் தெரியாது. நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கிறத நம்மளால் உணர முடியும். முக்கியமாக நிறைய பெண்களுக்கு இந்த பீரியட் டைமில் நிறைய இனிப்புகள் சாப்பிட்ணும், சாக்லேட் சாப்பிட்ணும், இந்த ஸ்வீட் வகைகள், ஜங்க் ஃபுட் அதிகமாக சாப்பிட்ணும் அப்படின்னு நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பீரியட் டைமில் நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கருவளத்திற்கு தேவையான உணவுகள். ஸோ அந்த டைமில் நம்ம நல்ல ஹெல்த்தியானதாக பூஸ்டப் பண்ணக்கூடிய உணவுகளாக எடுத்துக்கும் பொழுது சீக்கிரமே நம்மளால் கரு உண்டாக்க முடியும். அதற்கு ஆப்போசிட்டாக நம்ம வந்து ஜங்க் ஃபுட்டோ ஸ்வீட்ஸ் நிறைய எடுத்துக்கிறோம் அப்படின்னும் பொழுது இது வந்து டைரெக்டாக போய்ட்டு நம்மளோட கருமுட்டை வளர்ச்சியையும் ஹார்மோன்ஸாக நல்லாவே வந்து டிஸ்டர்ப் பண்ணி விட்டுரும். ஸோ இதனால் இன்னும் கொஞ்சம் நமக்கு pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நிறைய பெண்கள் இப்போ ஒர்க்கிங் உமனாக இருக்கிறதுனால பீரியட் டைம்லையும் நம்ம வந்து வேலைக்கு போக வேண்டியது இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உடலுக்கு வந்து ரெஸ்ட் வந்து கொடுங்க. ஏன்னா பீரியட் டைமில் அதிகமாக நீங்கள் வந்து வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னும் பொழுது கருப்பை இறக்கம் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஸோ அந்த டைமில் நம்ம உடலுக்கு கொஞ்சமாவது ரெஸ்ட் கொடுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 2 டேஸ் ஆச்சு பீரியட் டைமில் நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது முருங்கைப்பூ பால். பீரியடான ஃபஸ்ட்டு 3 டேஸுமே முருங்கைப்பூ பாலை நீங்கள் தினமும் நல்லா ரெகுலராக நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வரும்பொழுது உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சி அதிகரிக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக இந்த ட்ரிங்கை வந்து எடுத்துக்கலாம். நைட்டில் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைப்பூவை நல்லா பாலில் போட்டு காய்ச்சி அந்த முருங்கை பூவோடு சேர்த்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ அல்லது பனக்கற்கண்டோ சேர்த்து இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு வரலாம். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அடுத்தது சின்ன வெங்காயம். பீரியட் டைம்லேருந்து நம்மளுடைய ஓவலேஷன் டே வரைக்கும் தினமும் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது கருமுட்டை வளர்ச்சியும் ஹார்மோனல் இம்பேலன்சிங் சரி செய்கிறதுக்கும் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பீரியட் டைமில் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும், அந்த மாதிரியுமே உங்களால் karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாகும். கூடவே கொஞ்சம் உடற்பயிற்சியையும் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஜங்க் ஃபுட்டையும் அவாய்ட் பண்ணிங்க அப்படின்னா கருமுட்டையோட வளர்ச்சிக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் நல்லாவே வளர்ந்து கொடுக்கும். அந்த மாதமே கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாகும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.